அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹ். நண்பர்களே, மக்காவிலிருந்து வரும் இந்த வீடியோவை பார்த்து அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கியுள்ளனர். ஹரம் ஷரீஃபின் முற்றத்தில் இந்த வேதனையில் உள்ள நபருக்கு என்ன நடந்தது? இந்த முழு வீடியோவிலும் பாருங்கள். நண்பர்களே, காபாவின் விருந்தினராக வந்த இந்த நபரின் விதியை பாருங்கள். இறைவனின் முன்னிலையில் உடலிலிருந்து ஆன்மா பறந்து செல்கிறது. ஹரம் ஷரீஃபின் முற்றத்தில் இந்த நபர் கபாவை தவாஃப் செய்து கொண்டிருந்தார். நடந்து செல்லும் போது தவாஃபின் நடுவில் திடீரென இந்த நபர் தரையில் விழுந்து துடித்தார். சில நிமிடங்களில் காபாவின் முற்றத்தில் இந்த நபரின் ஆன்மா உடலிலிருந்து பறந்து சென்றது. நண்பர்களே, இந்த நபர் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை பெற்றார்! முதலில் அல்லாஹ் அவரை தனது இல்லத்திற்கு விருந்தினராக அழைத்தார். பின்னர் ஹரமினுள் காபாவின் முன்னிலையில் இந்த உலகத்தோடு விடைபெற்றார். யாரோ ஒருவர் இந்த காட்சியை கேமராவில் பதிவு செய்தார். பார்க்கும்போது இந்த வீடியோ சமூக ஊடகங்களின் அலங்காரமாக மாறியது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த வீடியோவை பார்த்து பகிர்ந்து பகிரும்போது இந்த ஆசையை வெளிப்படுத்தினர். யா அல்லாஹ், எங்களையும் உனது இல்லத்தின் விருந்தினராக்கி இவ்வாறு ஒரு மரணத்தை வழங்கு. நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்து என்ன? கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் கூறுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.